விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் அடிக்கடி ஒரு வாக்கியம் வந்து சொல்வார். அதாவது வளைந்து கொடுப்பதும் வஞ்சகத்தால் வீழ்த்துவதும் தான் பார்ப்பனியம் அப்படின்னு சொல்வார். வளைந்து கொடுப்பதும் வஞ்சகத்தால் வீழ்த்துவதும், எப்பேற்பட்ட வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தைகள், வளைந்து கொடுப்பதும் வஞ்சகத்தால் வீழ்த்துவதும். இதை எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும், அதாவது இந்த PM எலெக்ஷனுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் எங்கிட்டு பார்த்தாலுமே புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை தூக்கி கொண்டாடினாங்க. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இல்லை அப்படின்னா நாங்களாம் கிடையாது அப்படின்ற மாதிரி தூக்கி கொண்டாடினாங்க. அதனுடைய உள்நோக்கம் என்ன, அவ்வாறு அவங்க வளைந்து கொடுத்ததற்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, அகில இந்திய அளவில் இருக்கிற தலித் சமுதாய மக்களுடைய வாக்குகள் எல்லாத்தையுமே திரட்ட வேண்டும் என்ற காரணத்துக்காக தான் வளைந்து கொடுத்தார்கள். அம்பேத்கர் அவர்கள்ட்ட வளைந்து கொடுத்தார்கள். அவங்க அவ்வாறு வளைந்து கொடுத்ததற்கான முக்கியமான காரணம் என்ன, வஞ்சகத்தால் வீழ்த்த வேண்டும். தலித் சமுதாய மக்களை வஞ்சகத்தால் வீழ்த்த வேண்டும், புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை வஞ்சகத்தால் வீழ்த்த வேண்டும். அதாவது எப்படியாச்சும் தலித் சமுதாய மக்களுடைய வாக்குகளை வாங்கி நம்ம மறுபடியும் PM ஆயிட்டோம் அப்படின்னா நம்ம அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி போட்டு மனு தர்மத்தை கொண்டு வந்துடலாம் அப்படின்றக்காக தான் தேர்தலுக்கு முன்னாடி வளைந்து கொடுத்தார்கள். வஞ்சகத்தால் வீழ்த்த வேண்டும் என்ற காரணத்துக்காக வளைந்து கொடுத்தார்கள். இப்போ தேர்தல் நடந்து முடிஞ்சிருச்சு, மறுபடியும் PM வந்துட்டாரு. மறுபடியும் அம்பேத்கர் அவர்களை வஞ்சகத்தால் வீழ்த்துவதற்காக இந்த பாரதிய ஜனதா கட்சி அலைந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனுடைய வெளிப்பாடுகள் தான் இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் நம்ம அமித்ஷா அவர்கள் அந்த மாதிரி பேசியிருக்காரு. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எதுக்கெடுத்தாலும் அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்கிறது ஃபேஷன் ஆகி போச்சு. அதுக்கு நீங்கள் வந்து சாமி பேரை அடிக்கடி சொன்னீங்க அப்படின்னா சொர்க்கத்துக்கு கூட போகலாம், அம்பேத்கர் பேரை சொல்கிறதுனால என்ன ஒரு பிரயோஜனம், ஒரு புண்ணியமும் கிடையாது அப்படின்ற மாதிரி புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்தும் விதமாக நம்ம அமித்ஷா அவர்கள் பேசியிருக்கிறாரு. ஸோ இந்த செய்தி அகில இந்திய லெவலில் மிகப்பெரிய பேசு பொருளாக வந்து மாறி இருக்குது. அகில இந்திய லெவலில் விட்டுருவான், ஆனால் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கின்றது அப்படின்னா அதற்கு யாரு காரணம், அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன, மொத்தத்தில் தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் மிகப்பெரிய பேசு பொருளாக மாறி இருப்பதற்கான முக்கியமான தலைவர் யாரு அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
அமித்ஷா அவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை இழிவாக பேசியதற்கு பின்பாக அகில இந்திய அளவில் இது மிகப்பெரிய பேசு பொருளாக வந்து மாறுது. ஆனால் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய பேசு பொருளாக மாறுகின்றது அப்படின்னா அதற்கு முக்கியமான காரணம் யாரு, முக்கியமான தலைவர் யாருன்னா என்னை பொறுத்த வரைக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் தான். நீங்கள் என்ன நினச்சிங்க, என்னடா அவன் எல்லாரும் தான் பேசுகிறாங்க, எல்லாருமே தான் வந்து இதை பற்றி விவாதங்கள் பண்ணுறாங்க, ஆனால் திருமாவளவன் மட்டும் இவன் சொல்கிறான் அப்படின்னா அதுக்கு என்ன காரணம் கேட்குறீங்களா? காரணம் இருக்குது. இன்னைக்கு யார் வேணாலும் கட்சி தொடங்கலாங்க. அதாவது அம்பேத்கர் வந்து என்னுடைய கொள்கை ஆசான் அப்படின்ற மாதிரி யார் வேணாலும் கட்சி தொடங்கலாம். இந்த மாதிரி ஒருத்தர் கட்சி தொடங்கிட்டாரே, என்னுடைய கொள்கை ஆசான் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கட்சி தொடங்கிட்டாரே அப்படின்ற காரணத்துக்காக ஆண்ட கட்சிகளும் சரி, ஆளுகின்ற கட்சிகளும் சரி, அதனை சார்ந்த எம்எல்ஏக்கள் திடுதிடுன்னு ஓடி போய் டிசம்பர் 6க்கு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் மாலை போடுறாங்க அப்படின்னா இந்த ஒட்டுமொத்த நிகழ்வுகள் எல்லாத்துக்குமே காரணம் யாருன்னா அது திருமாவளவன் அவர்கள் மட்டும்தான். அம்பேத்கர் என்று சொல்லப்படுகின்ற கொள்கை கோட்பாடுகள் ஏந்தி ஒட்டுமொத்தமாக இந்த பட்டியல் சமுதாய மக்கள் எல்லாத்தையுமே அணி திரட்டி வச்சிருக்காரு தெரியுமா? அந்த வாக்கு வங்கிகளை எப்படியாச்சும் கவர்ந்து விட வேண்டும் என்ற காரணத்துக்காக தான் இன்னைக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை மிகப்பெரிய பேசு பொருளாக தமிழ்நாட்டில் எல்லாருமே ஏந்தி இருக்கிறாங்க. இன்னைக்கு திருமாவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை தூக்கி பிடிக்கல, thirumavalavan என்று சொல்லப்படுகின்ற ஒரு மனிதரை தமிழ்நாட்டில் இல்லை அப்படின்னா இன்னைக்கு அம்பேத்கர் அவர்கள் ஓட்டுக்காக மட்டுமே சேரிகளில் ஊசலாடி கொண்டிருப்பார். அதான் யதார்த்தமா உண்மைங்க, யதார்த்தமா உண்மை அதுதான். இப்போ ஒன்றும் கிடையாதுங்க. நீங்கள் இந்த தேர்தல் காலகட்டத்தில் நீங்கள் பாருங்களேன், ஓட்டு கேட்டு போகின்ற அந்த வேட்பாளர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, யாராச்சும் ஒரு ஆள் துணி துவச்சிருந்தாங்க அப்படின்னா இவங்களும் போய் வாங்கி துணி துவைப்பாங்க. யாராச்சும் ஒருத்தர் அயன் பண்ணிக்கிருந்தாரு அப்படின்னா இவங்களும் போய் அப்படியே அயன் பண்ணுவாங்க. டீ ஆத்திக்கு இருந்தாங்க அப்படின்னா இவங்களும் டீ ஆற்றுவாங்க. யாராச்சும் மார்க்கெட்டில் உட்காந்து மீன் வியாபாரம் பார்த்தாங்க அப்படின்னா இவங்களும் உட்காந்து கொஞ்சம் நேரத்தை மீன் வியாபாரம் பார்ப்பாங்க. யாராச்சும் ஒருத்தர் ட்ரை சைக்கிளை வந்து ஏதாச்சும் லோடை வச்சு இழுத்துட்டு போனாரு அப்படின்னா இவங்களும் கொஞ்சம் நேரம் வந்து ட்ரை சைக்கிளை உட்காந்து லோடை கொஞ்சம் தூரத்துக்கு இழுத்துட்டு போவாங்க. ஸோ என்னன்னா அந்த மக்களுடைய வாக்குகளை கவருவதற்காக இந்த மாதிரி வேலை பார்ப்பாங்க. ஸோ அதே மாதிரி தாங்க, அதே மாதிரி தான் 90 காலகட்டங்களில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வெறும் ஓட்டுக்காக மட்டும்தான் ஊசலாடிக்கிட்டு இருந்தார். சேரிவால் பகுதிக்குள்ள வந்து ஓட்டு கேட்டு மக்கள் வாராங்க, வேட்பாளர்கள் வாராங்க அப்படின்னா அந்த நேரங்களில் அந்த தருணங்களில் மட்டும்தான் புரட்சியாளர் அம்பேத்கருடைய படத்தையே ஏந்துவாங்க. இன்னைக்கு இருக்கிற நிறைய கட்சிகள், 90ல இருந்த கட்சிகள் சொல்றேன் நான். அதாவது அந்த சேரிகளுள்ள போறாங்க அப்படின்னா புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய படத்தை அந்த தருணங்களை மட்டும்தான் ஏந்துவாங்க. ஆனா அதே படத்தோடையே போய் பொது சமுதாய மக்கள் வசிக்கின்ற பகுதியில் போய் ஓட்டு கேட்பாங்களா அப்படின்னா கண்டிப்பாக கேட்க மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க. அதற்கு மிகப்பெரிய உதாரணம் என்னன்னா, இன்னைக்கு இருக்கிற ஊராட்சி மன்ற அலுவலகங்கள்ல புரட்சியாளர் அம்பேத்கருடைய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் ஊராட்சி மன்ற தலைவர்களாக மாறி இருக்கின்ற நபர்களும் கூட அம்பேத்கர் படத்தை பயன்படுத்த மாட்டாங்க, ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் பயன்படுத்த மாட்டாங்க. பொது மந்தைகள்ல இன்ன வரைக்கும் கூட அம்பேத்கர் வந்து ஜொலிக்காம இருக்கிறாரு. காரணம் என்ன? இங்க இருக்கிற அரசியல் களம் வேறப்பா, இங்க வந்து ஜாதி ரீதியா எல்லாருமே இருப்பாங்க, அம்பேத்கரை பயன்படுத்தினா நம்ம ஓட்டு போட மாட்டாங்கப்பா. இந்த ஒரு சூழல் வந்து உருவாகிக்கிட்டு இருக்குது, உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு நிறைய கட்சிகள் வச்சிருக்காங்க. ஸோ அதான் சொல்றேன். ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல அம்பேத்கரை சுட்டி தான் அரசியலே. அம்பேத்கரை சுத்தி ஏன் அரசியல் இருக்கு அப்படின்னா, அம்பேத்கர் அவர்கள் ஒட்டுமொத்த பட்டியல் சமுதாய மக்கள்கிட்டயுமே கொண்டு போய் சேர்த்த நபர் யாருன்னா அது திருமாவளவன் அவர்கள்.
ஸோ அதற்காக தான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அரசியல் களத்தில் திருமாவை விட்டு விடக்கூடாது என்ற காரணத்துக்காக இங்கிட்டு ஒரு பக்கம் விஜய் பிடிச்சி இழுக்கிறாரு, இங்கிட்டு ஒரு பக்கம் திமுக பிடிச்சி இழுக்குது, இங்கிட்டு ஒரு பக்கம் பார்த்தோம்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிடிச்சி இழுக்கிறாங்க, பாஜக மறைமுகமாக தூது பேர் விட்டுக்கு இருக்கிறாங்க. ஸோ தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் எப்படியாச்சும் திருமா அவர்களை தான் பக்கம் இழுத்துடணும். அதே மாதிரி திருமா அவர்கள் ஒட்டுமொத்த பட்டியல் சமுதாய மக்கள் மட்டும் கிடையாது, அதையும் தாண்டி கூட நீ புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை பல நபர்களுக்கு தமிழ்நாட்டில் கொண்டு போயிருக்கிறாரு. அதனால வேற வழியே இல்லாம அம்பேத்கர் அவர்களுக்கு பிரச்சனை, அம்பேத்கருடைய கொள்கை மீதான தாக்குதல்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது அப்படின்னா இன்னைக்கு வரிந்து அடுத்து கொண்டு எல்லா நபர்களுமே என்ன பண்றாங்க, அம்பேத்கர் அவர்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க, இதுதான் ரியாலிட்டி. நான் உடச்சி பேசுறேன், இதான் ரியாலிட்டி. என்னைக்குமே இல்லாத நிகழ்வாக இந்த கடந்த டிசம்பர் 6ஆம் தேதி ஒட்டுமொத்த கட்சிகளுமே போய் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு வீர வணக்கம் போடுறாங்க. டிசம்பர் 6 வந்து அம்பேத்கருடைய நினைவு நாள், வீர வணக்கம் போடுறாங்க, போய் மாலை போடுறாங்க. ஒரு ஃபேஸ்புக்கில் வந்து அம்பேத்கர் படத்துக்கு வந்து அப்படியே அப்படி கும்பிட போட்டவன் ஃபோட்டோ போட்டுக்கிறாங்கன்னா காரணம் என்ன? காரணம் என்ன? காரணம் விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனம் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் அம்பேத்கர் என்று சொல்லப்படுகின்ற கொள்கை கோட்பாடுகள் மூலமாக இந்த பட்டியல் சமுதாய மக்களை அணி திரட்டி வச்சிருப்பது, அதான் முக்கியமான காரணம். சரிங்களா? அதனால சொல்கிறேன், இன்னைக்கு தமிழ்நாட்டில் பேசு போல மாறி இருக்கின்றது அப்படின்னா அதற்கு காரணமே வந்து திருமாவர்கள் மட்டும்தான். இன்னும் ஒரு சில உதாரணம் கூட சொல்கிறேங்க. 1993 viduthalai siruthaigal katchi நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் மதுரையில் மிகப்பெரிய ரயில் மறியல் போராட்டம் வந்து பண்றாரு. ரயில் மறியல் போராட்டம் எதுக்காக தெரியுமா? மரத்வாடா பல்கலைக்கழகத்துக்கு புரட்சியாளர் அம்பேத்கருடைய பெயரை வைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க சிவசேனா. மிகப்பெரிய கலவரத்தை மேற்கொண்டாங்க. அதனால திருமாவர்கள் என்ன பண்ணாரு, மதுரை மாவட்டத்தில் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டாப்புல. ரயில் மறியல் போராட்டம் பல குழுக்களா, திடீர்னு ஒரு குழுக்கள் வருவாங்க, ரயிலை போய் மறப்பாங்க, அவங்களை கைது பண்ணி அப்பாடா போராட்டம் முடிஞ்சுச்சு அப்படின்னு நினைப்பாங்க. பார்த்தா இன்னொரு குழு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி பயங்கரமான போராட்ட வியூகம்லாம் வகுத்தார் திருமாவர்கள் அந்த காலகட்டத்திலேயே. ஸோ அதில் ஒரு வரலாறு சொல்கிறேன் பாருங்க. அப்போ தான் பட்டியல் சமுதாய மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த காவல்துறை அதிகாரிகள் போட்டு அடிக்கிறாங்க. அப்போ காவல்துறை அதிகாரிகள்லேயே ஒரு நபர் பந்தோபஸ்து வந்திருக்காப்புல. அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஏய் என்னடா நம்ம மக்களே போட்டு அடிக்கிறாங்கடா அப்படின்னு சொல்லி யூனிஃபார்ம் கழட்டி போட்டு காவல்துறை வந்து திருப்பி அடித்தார். அந்த நபர் தான் இன்குலாப். மதுரை மாவட்டத்தில் இன்னைக்கு ஊராட்சி மன்ற தலைவராக வந்திருக்கிறார் இன்குலாப். விடுதலை சிறுத்தை அப்பேற்பட்ட வரலாறு இருக்குங்க. அப்படிலாம் புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போனார் திருமாவர்கள். சும்மா சாதாரண விஷயம் கிடையாது. அது மட்டும் கிடையாது, இப்போ மதுரை மாவட்டத்தில் வந்து சித்திரை திருவிழா கொண்டாடுவாங்க. அதான் அழகர் வந்து ஆற்றுல இறங்குறா தெரியுமா, அந்த சித்திரை திருவிழா. அந்த சித்திரை திருவிழா நடக்குது அப்படின்னா இது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு மதத்தினுடைய அடையாளமாக இருந்து கொண்டிருக்கின்றது, புரட்சியாளர் அம்பேத்கருடைய கொள்கை கோட்பாடுகளுக்கு எதிராக இருந்து கொண்டிருக்கின்றது அப்படின்ற காரணத்துக்காக நீங்கள் சித்திரை திருவிழா கொண்டாடுங்க, ஆனால் ஏப்ரல் 14ஆம் தேதி நாங்கள் சிறுத்தைகள் கொண்டாடும் சித்திரை திருவிழா அப்படின்னு சொல்லி புரட்சியாளர் அம்பேத்கருடைய பிறந்த நாளை கொண்டாடும் விதமாக ஊர்வலமாக போவோம் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு அறிவிச்சாரு. 90ஸ்ல அறிவிச்சாரு யாரு? திருமாவர்கள். இன்ன வரைக்கும் மதுரை மாவட்டத்தில் சிறுத்தைகள் கொண்டாடும் சித்திரை திருவிழா அப்படின்ற மாதிரி ஏப்ரல் 14ஆம் தேதி இந்த பக்கம் மதம் சார்ந்த நிகழ்வுகள் நடந்து இருந்தாலும், சித்திரை திருவிழா நடந்து இருந்தாலும் மதுரை மாவட்டத்தில் இன்னமும் கூட சிறுத்தைகள் கொண்டாடும் சித்திரை திருவிழா அப்படின்ற மாதிரி திருவிழா நடத்தி இருக்கிறாங்க. அகில இந்திய அளவுலையும் கூட, அகில தமிழ்நாடு அளவுலையும் கூட சிறுத்தைகள் கொண்டாடும் சித்திரை திருவிழா அப்படின்ற மாதிரி எல்லாருமே சிறுத்தைகள் எல்லாமே ஊர்வலமாக போய்கிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் அம்பேத்கர் கொண்டு போயிருக்காருங்க மக்கள்கிட்ட. அதான் இன்றைக்கி பேசு பொருளாக மாறுது, சாதாரண விஷயம் கிடையாது. டிசம்பர் 6ஆம் தேதி தலித் மற்றும் இஸ்லாமியர்கள் எழுச்சி நாள் அப்படின்னு சொல்லி கருஞ்சட்டை பேரணி நடத்துவார் திருமா அவர்கள். கருஞ்சட்டை பேரணி மதுரை மாவட்டத்தில் இன்னும் நடத்துகிறாங்க. டிசம்பர் 6ஆம் தேதி ராஜாஜி பார்க்குன்னு சொல்லுவாங்க மதுரை மாவட்டத்தில். அங்கேருந்து அவுட் போஸ்ட் வரைக்கும், அவுட் போஸ்ட் ஒரு அம்பேத்கர் சிலை இருக்குது, அங்கே வரைக்கும் ஊர்வலம்லாம் போவாங்க. அந்த மாதிரிலாம் அம்பேத்கர் கொண்டு போய் சேர்த்தாரு. சேரிகள் அம்பேத்கர் வெறும் ஓட்டுக்காக மட்டும் தான் ஊசலானாரு. ஆனால் இன்னைக்கு ஓட்டையும் தாண்டி அந்த மக்களையும் சமமாக மதிக்க வேண்டிய சூழலுக்கு இன்னைக்கு இருக்கிற அரசியல்வாதிகள் தள்ளப்பட்டு இருக்கின்றார்கள். காரணம் என்ன? சிதறி கிடந்த சேரிவாழ் மக்கள் எல்லாத்தையுமே அம்பேத்கர் என்று சொல்லப்படுகின்ற கொள்கை கோட்பாடுகள் மூலமாக ஓரணியில் அணி திரட்டியதன் காரணமாகத்தான் அவங்க மிகப்பெரிய அரசியல் சக்தியாக இருக்கிறாங்க. அந்த அரசியல் சக்தியை நமக்கான சக்தியை மாற்றணும் அப்படின்னா நம்ம அம்பேத்கரை வேற வழியே கிடையாது, அவருக்கு ஆதரவு தெரிவிச்சாகணும் அப்படின்ற மாதிரி சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க இன்னைக்கு எல்லாருமே. அது மட்டும் கிடையாதுங்க, எல்லாருமே ஜனவரி 26 தான் கொண்டாடுவாங்க, குடியரசு தினம் அப்படின்னு சொல்லி தான் கொண்டாடுவாங்க. ஆனால் விடுதலை சிறுத்தைகளுக்கு மட்டும்தான் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? நவம்பர் 26 கொண்டாடுவாங்க. நவம்பர் 26 என்ன? புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் நாடாளுமன்றத்தில் போய் இந்தாங்கப்பா இதான்ப்பா அரசியலமைப்பு சட்டம் அப்படின்ற மாதிரி நாடாளுமன்றத்தில் அரசியலமைப்பு சட்டத்தை தாக்கல் செய்த நாள் நவம்பர் 26. அதற்காக அவங்க அந்த மாதிரிலாம் டிஃப்ரெண்ட்டாக கொண்டாடுவாங்க. ஸோ தமிழ்நாடு அளவில் சிதறி கிடந்த சேரிவாழ் மக்கள் எல்லாத்தையுமே அம்பேத்கர் என்று சொல்லப்படுகின்ற கொள்கை கோட்பாடுகள் மூலமாக அரசியல் சக்தியாக பரிணமித்ததன் விளைவுகளால இன்னைக்கு அந்த மக்களுடைய வாக்கு வங்கிகள் வேணும். அதற்கு நம்ம அம்பேத்கரை ஏந்தி தான் ஆகணும். நீ எந்த சாதியாக இருந்தாலும் சரி, அம்பேத்கர் நீ கொண்டாடின அப்படின்னா நீயும் என் தோழனே அப்படின்ற மாதிரி ஒரு சூழலை திருமாவர்கள் உருவாக்கி வச்சிருக்காரு. அதுதான் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய எதிர்ப்புகள் எல்லாமே கிளம்பிக்க இருக்கு. யாரு? அமித்ஷா அவர்களுக்கு. இப்போ சொல்லுங்க, தமிழ்நாட்டில் இவ்வளோ பெரிய எதிர்ப்புகள் கிளம்புது அப்படின்னா அது திருமாவளவன் தானே காரணங்க, வேறு யாருமே காரணம் கிடையாது. சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் என்னாலும் நினச்சிக்கங்க, பட் என்னுடைய கருத்து இதுதான். இன்னைக்கு தமிழ்நாட்டில் அம்பேத்கர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு புயல் பயங்கரமாக அடிச்சுக்கு இருக்குது. அம்பேத்கரை தவிர்த்து யாருமே அரசியல் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சூழல் உருவாயிருக்கு அப்படின்னா அதற்கு திருமாவளவன் தான் காரணம், காரணம், காரணம் என்பதனை கூறிக்கொண்டு கற்பை ஒன்று செய் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.